எந்த மாநில முதல்வர் சிறை சுற்றுலா திட்டத்தை தொடங்கி வைத்தார்? சரியான பதில் மகாராஷ்டிரா. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் என்ற நிறுவனத்தில் பணியாற்றியவர்? சரியான பதில் நெல்லை முத்து. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தொலைவு டேஷ் கிலோமீட்டர் ஆகும். சரியான பதில் 150 மில்லியன் கிலோமீட்டர் ஆகும். சமீபத்தில் உலகில் மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? சரியான பதில் குஜராத், அகமதாபாத். பல கிராமங்களில் ஊராட்சிகள் ஒன்றிணைந்து அமைக்கப்படுவது டேஷ். சரியான பதில் ஊராட்சி ஒன்றியம். சமீபத்தில் எந்த நாட்டில் பெண்கள் இராணுவத்தில் சேர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது? சரியான பதில் சவுதி அரேபியா. எந்த மாநில அரசு பறவை காய்ச்சலை மாநில பேரிடராக அறிவித்துள்ளது? சரியான பதில் கேரளா. நீர்வாழ் உயிரின ஆய்வகம் தமிழகத்தில் எங்கு அமைக்கப்பட உள்ளது? சரியான பதில் காஞ்சிபுரம். இந்தியாவில் மிகப்பெரிய மல்டி மாடல் லாஜிஸ்டிக் பூங்கா எங்கு அமைக்கப்பட உள்ளது? சரியான பதில் குஜராத். சார்க் கூட்டமைப்பில் இல்லாத நாடு எது? சரியான பதில் சீனா. உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படும் காடுகள் எது? சரியான பதில் வெப்பமண்டல மழைக்காடுகள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வித் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.